நண்பர்களே, இப்போ அந்த ஆருடம் வந்து அந்த பறவை கத்துறதை வச்சு அது போகிறத வச்சு இதை போகிறது எவ்வளோ சொல்லுவாங்க இல்லையா? தீப ஆரோடம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒருத்தருக்கு ஜாதகமே இல்லை, அவர் எப்படி பார்ப்பார்? ஜாதகம் இல்லாதவர் வந்து என்ன பண்ணணும்னா, சுத்தமாக குளிச்சுட்டு சுத்தமான ட்ரெஸ்ஸு, புது துணி, அதாவது நல்ல கசக்கிய, அதாவது வந்து துவைத்த சுத்தமான துணியை உடுத்தி ஒரு ஊதுபத்தி ஏற்றி பூஜை விளக்கையும் ஏற்ற வேண்டும். விளக்கின் எதிரே வந்து கண்ணுகளை மூடிட்டு உங்களோட இஷ்ட தெய்வம் அதை வேண்டிக்கிட்டு சிறிது நேரம் தியானம் செய்ய வேண்டும். பிறகு கண்களை திறந்து எரியும் தீபச்சுடரை கண்கொட்டாமல் பார்க்க வேண்டும். விளக்கு வந்து ஆடாமல் அசையாமல் தீபச்சுடர் வந்து நல்லா உயர்ந்து ஒரே நேராக எரிந்தால் நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி உறுதி. அதை குறித்து கொள்ளுங்கள். ஸோ வந்து தீபம் அங்கிட்டு இங்கிட்டு ஆடாமல் ஒரே நேர்கோடு போல செங்குத்தாக நின்று எரிந்தால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும்.